புதையல் வேட்டை ஆரம்பம். நான் புதையல் எடுக்கிறதுக்கு எங்களோட டூல்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே தான் பழங்குடியின மக்கள்லாம் தங்கின இடம்னு நினைக்கிறேன். அவங்களாம் சோவாரி இருப்பாங்க, ரவுண்ட் அடிச்சிருப்பாங்க, போர்லாம் நடந்த இடம். பாருங்க, சுற்றி இங்கே தான் போர்லாம் நடந்திருக்கு. அப்போ இங்கே ஏதாவது காசு கிடைக்கும், தங்கம் கிடைக்கும், ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு நினச்சி வந்திருக்கோம். இதான் கண்டிப்பாக கிடைக்கும். எங்களுடைய டிவைஸ் காட்டி கொடுக்கும். இது பேர், நீங்களே ஒரு பேர் சொல்லுங்க இதுக்கு. இப்போ பாருங்க, நாங்கள் உள்ள போய் தேட போகிறோம். வாங்க, எங்கள் பின்னாடியே பார்த்துட்டே வாங்க, எங்கே கிடைக்குதோ அங்கே சொல்கிறோம்.
நல்லா ஸ்கேன் பண்ணணும்.
என்ன பாருங்க, இதான் பழங்குடியினர் இடம். அப்புறம் இங்கே தான் ஏதோ இருக்கும். இங்கே என்னது இருக்குன்னு தெரியல. இப்போ பாருங்க, உள்ள போய் நாங்கள் தேட போகிறோம். பாருங்க பாருங்க, என்ன பாருங்க, நம்ம அந்த மிஷின் போட்டு சுத்துறாவ, மிஷின் செக்கிங் ஆகுது, ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கும். நல்ல வண்டி கீழே விட்டு எடு, தள்ளி எடு. இங்கே என்ன ஒன்றுமே இல்லை. சவுண்ட் வருது, சவுண்ட் சவுண்டு. வை வை வை, கொஞ்சம் தள்ளி வை. இது இது இதில் சுற்றி இதில் வை.
ஒழுங்கா பிடில என்ன?
ஆ நண்பர்களே, கிடச்சிட்டு, அதிர்ஷ்டம் கிடச்சிட்டு. அடிக்கி அடிக்கி என்ன செய்யுது?
நொறுக்குது.
ஏ ஏல ஏல காடிஸ்டால கட்ட வீடுல இவன் இல்ல வேறயோ.
அதான் மம்முட்டி கொண்டு வரணும். கட்ட விடி அடி.
பாட்டில் ஓடி.
அடங்கோத்தால குடிச்சிட்டு மக்களை இப்படி போடாதீங்க. நாங்க புதையலை தேடி வரோம், இங்க இப்படி போட்டீங்கன்னா வழங்குமா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இருந்தவங்க ஃபுல்லா பாட்டில் பாட்டில் மூடி தான் போட்டிருக்காங்க. எங்களுக்கு கிடைக்கல. நாங்க இன்னும் அடுத்த இடத்துல எங்க மக்கள் ஏதாவது வாழ்ந்த இடத்துல கிடைக்கும். இன்னொரு மிஷின் நாளைக்கு நாங்க இறக்க போறோம். பெருசு நின்றுக்கிட்டே நாங்க இப்படியே லாக்கில் செக் பண்ணுவோம். அந்த மிஷின் எடுத்து வருவோம் நாளைக்கு. நண்பர்களே, யாரோ முட்டை வச்சிருக்காவ, சேவன் வச்சிருக்காவ நினைக்க. மோசமான இடமா இருக்கு. இது சேவன் இல்ல நண்பர்களே. ஏலா இல்ல, தொடாத தொடாத, அரிசிலாம் போட்டுருக்கு, தொடாத. இல்ல யாரோ இது வச்சிருக்காங்க, மந்திரிச்சு வச்சிருக்காங்க, தொடாத.
இல்ல, அதுலயே வச்சிருக்காவல்ல.
ஆமா, இங்க நாங்க வேட்டைக்கு வந்தா அதுக்கு முன்னாடி யாரோ புதையல் வேட்டைக்கு வந்தா
அரிசி அண்ணாதான் இருக்கு பாருங்க. யாரும் இப்பதான் வச்சுட்டு போயிருக்கு அரிசி அந்த டப்பால தட்டி.
நண்பர்கள், நாங்க புதையல் வேட்டைக்கு வந்தோம்.
கண்டிப்பா ட்ராப்லாம் ஏதோ மாட்டிருக்கு.
அங்க பார்த்தா
சொல்லுங்க.
இங்க கருவாலி.
என்னது?
நண்பர்களே, ஒண்ணு கிடைக்கல. அது நாங்க புதையல் வேட்டைக்கு வந்தா இதுல யாரோ இது வச்சிருக்காங்க, வேட்டைக்கு வச்சிருக்காங்க.
அப்ப இது உண்மை வாய்ஸே இருக்காதானே?
அதுல ஒண்ணு உள்ளல.
சும்மா போன மாதிரி தான் இருக்கும். மியூசிக் ஓடிட்டே இருக்கணும். ஏதாவது ஒன்று கிடைக்கும் போது மட்டும் தான் சவுண்ட் வரணும்.
இதுல போடு. நான் சொன்னேன்ல, அங்க யாரு வாழ்ந்துருக்காங்க, ஆல்ரெடி இடம் இருக்குன்னு. இப்ப இதுல போட்டு பார்க்க போறோம், செக் பண்ணு.
ஒழுங்கா செக் பண்ணு சுதனே, விடக்கூடாது.
இது எங்கெல்லாம் செக் பண்ணல, அதெல்லாம் கரெக்டா செக் பண்ணு.
ஒழுங்கா வை. ஒழுங்கா ஒவ்வொரு பாறை கிட்டே வை.
ஆமா,
எல்லா பாறைக்கும் கிட்டே ஒட்டி ஒட்டி வைக்கல, பாறை மேலலாம் வைக்கல.
இதெல்லாம் ஏதாவது இடம் இருக்கும் பாரு, கரெக்டா பாரு. இங்க இங்க இப்படிலாம் நவுட்டி வை, எல்லா இடமும் வை.
இவ்வளோ
அடிச்சு அடிச்சு
ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
பத்து.
10 பைசா, 10 பைசாலாம் இது செல்லே செல்லாது.
அது காட்டுங்க, ஜூம் பண்ணி காட்டுங்க.
இங்க பாருங்க, 10 பைசா. இதெல்லாம் எப்பவுமே செல்லவே செல்லாது. இதெல்லாம் எதுக்கு வைக்கிங்க மண்ணுக்குள்ள? போட்டீங்கன்னா ஒரு தங்கம் போடலாம். இதெல்லாம் கிடைக்காது நண்பர்களே. இதெல்லாம் நாங்கள் வேஸ்ட்டாக கிடந்து கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கோம். இன்னும் நாங்கள் வந்து பார்க்கோம்.
வேற பாருல, நல்லா பாரு.
அங்க ஒரு அந்த அங்க போவோம், பில்டிங் போய் இருக்கோம்.
இதுல என்ன பாக்கலையா?
1919ல இடிஞ்ச பில்டிங்,
இடிஞ்ச அது ஏதோ ஒரு போர் ஒன்று நடந்துச்சு. அது பேர் என்னதுல?
பானிபட்டு போர்.
பானிபட்டு போர் இங்கே தான் நடந்துச்சு. அந்த பட்டு போறதுல தான் பட்டு பெட்டி எல்லாம். இந்த இடத்துல கண்டிப்பாக குண்டுலாம் கிடக்கும். நாங்கள் எல்லாம் காட்டுறோம், வாங்க. எங்கள் வீடியோலாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்கணும்னா. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க.
கோபி தொடர்ந்து தொடர்புல இருங்க.
நான் நீ ஆன் பண்ணணும், ஆன் பண்ண
சரி வாங்க வாங்க, அங்க போயிடும். இரு, வாங்க, கணக்கை எடுத்துட்டே வா.
நின்று
பெருசா ஏதாவது சவுண்ட் வருது,
இதுல இருக்கு.
கையை வச்சு
இல்ல வாரேன். இந்த
கையை வச்சு தோண்டல, இதை தூக்கி போடல.
தோண்டுங்க.
யானி
அவ்வளோ வரைக்கும் தங்க கிடைக்கும் எங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த சிகரெட் தாள், பாட்டில் அட்டை, ஆணி தான் கிடைக்கும்.
ஏய் வா வா.
அவன் தான் உண்மையான உழைப்பாளி. அவன் தான் தேடுறான் தங்கத்துக்காக. புதையல் வேட்டையில உண்மையில புதையல் போராட்டம்.
ஒழுங்கா தேடணும்யா, ஒழுங்கா தேடணும். அடியா
ஒழுங்கா தேடு. மிஷினை கையில கொடுத்து ஒழுங்கா தேட.
இருங்க இருங்க, நான் தேடிட்டு இருக்கேன்.
ஓட்டெல்லாம் கையை வச்சு நோட்டால பாம்பு கடிச்சிடும்.
பாம்பு அடிச்சிரு ஒழுங்கா.
ஏய்
கண்டுபிடிச்சில.
பெருசா கிடைச்சிட்டே எங்க சாக வச்சு கிடைச்சிட்டு.
வாங்க வாங்க. இது வந்து
ஏ இது கரெக்ட் கரெக்ட்.
கிறுக்கு போய் போய் பண்றாங்க.
ஆவியெல்லாம் அடக்கியிருப்பா உள்ள.
உள்ள ஏதாவது பேயிருந்துச்சுன்னா
இங்கே பானைக்குள்ளதான் ஏதோ இருக்கு, பானைக்குள்ளதான் ஏதோ இருக்கு.
எப்ப நாங்க இந்த இதோட நாங்க இந்த பானை
உண்டியல் மாதிரி இருக்குயா.
உண்டியல் மாதிரி இருக்கு.
பானை முடக்க அந்த இடத்த வச்சு
ஆனா 3 ஓட்டத்துக்கு போட்டிருக்கு.
அது அப்படி அந்த காலத்து வண்டி.
ஆமா, எங்க அந்த காலத்துல சின்ன பிள்ளைகள் மொத்த குடும்பத்துல 5 பேர் பங்கு இருந்தா 5 பேரும் உண்டியல்ல காசு போட்டுக்கலாம்.
காசு ஏதோ இருக்கு, அதை முதல்ல எடுங்கயா உள்ள ஏதோ.
இல்லை தண்ணி உள்ள வெட்டினா வெளியே வர்றது.
சரி உள்ள காசு இருக்குல்ல,
வாங்க நாங்க காட்டுறோம் என்னதுன்னு, என்ன உள்ள இருக்குன்னு காட்டுறேன்.
உடச்சு தானே பார்க்கணும்.
உடச்சுதான் பார்க்கணும், அப்படிதான் நல்லா இருக்கும்.
உடச்சு தான் பார்க்கணும்.
வெளியே தட்டி பாருங்க, வருதானே.
ஒன்றும் தெரியல. உள்ள இதா காசா குலுங்குற சவுண்டு கேக்குது.
எனக்கு தெரிஞ்சு தங்க காசா இருக்கும்.
அங்க
எங்க மிஷின் கேட்டா சவுண்டு எல்லாம் கேக்குதா?
என்ன ஆகுது?
உள்ள ஏதோ இருக்கு. ஆனா தங்கம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நாங்க மொதல் எங்க சேனலுக்கு கேமரா வாங்க போறோம். என்ன இருக்குன்னு தெரியல, வாங்க உடைப்போம். உள்ள ஓப்பன்
இப்படி உடைங்க. இல்லை மெதுவா உடைங்க. இது வை.
இல்லை இல்லை
ஓய்
நண்பர்களே, பழைய காசு நண்பர்களே.
இதெல்லாம் பாருங்க, 20 பைசா.
10 பைசா.
பாருங்க, இதெல்லாம் பழைய காலத்துல உள்ள காசு. இதெல்லாம் எப்போ உள்ளதுனே தெரியல.
5 பைசா.
அப்புறம் வீடு எப்பவும் உள்ளதா இருக்கும்.
இதான் ஆமா, இதான் 1950 60ல உள்ள இது.
20 பைசா, 20 பைசா.
20 பைசால இருக்கு. 20 பைசா, இங்க 20 பைசா, ஃபுல்லா 20 பைசா 10 பைசா இருக்கு. இல்ல நாங்க பிறக்கிற முன்னாடியே இருந்திருக்கோம்னு நினைக்கிறேன். நான் பிறக்கும் போதுலேருந்து 50 ஒரு ரூபா தான் செல்லுது. இங்கே பார்த்தா எல்லாமே இருக்கு. இவ்வளோத்தையும் நாங்கள் கடைசியாக உங்களுக்கு எல்லாம் என்னெல்லாம் கிடைச்சிச்சுன்னு காட்டுறோம். இன்னும் நாங்கள் தேட போகிறோம். காசு கொஞ்சம் கிடைச்சிருக்கு. இன்னும் நாங்கள் உள்ள போய் பார்க்க போகிறோம். பாருங்க, தொட்டி. வருஷத்துக்கு காட்டு.
14 2025வது கல்வெட்டு கப்புண்டச்சா.
ஆமாம், அதை எடுங்க, கல்வெட்டு எடுங்க. 2005ல இருந்து இதுன்னு இருக்கு. இந்த இடத்துல சொன்னேன்ல. அப்புறம் இது இந்த டைம்ல என்ன நடந்துச்சுன்னா மூணாவது உலகப்போர் நடந்த இடம் நினைக்கிறேன். மினிமம் எங்களுக்கு தெரிஞ்சாதான். நான் ஒரு ஹிஸ்டரி ஸ்டூடெண்ட்ல, நான் எனக்கு எல்லாம் தெரியும். இன்னும் வாங்க, அங்கே ஃபுல்லாக தொட்டி தான் இருக்கு. இவங்க காசு போடுறானோ இல்லையோ, ஃபுல்லாக தொட்டியாக கட்டி வச்சிருக்காங்க.
This village is very old village. This village amongst to the Adivasi is living here. This part is very important to the Buddhism and the Gandhiji period.
இந்த அளவுக்கு நல்ல இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு ஆனா அதை யாருக்கிட்ட பேசணும்னு தெரியல பாத்தியா?
நம்ம கொஞ்சம் மண்ணமா நாங்கள் தேடுவோம். இந்த கோட்டை சவரெலாம் 1947ல வெள்ளையனே வெளியேறு இயக்கம் ஆரம்பிக்கும் முச்சில் போட்டது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்த கோட்டை சவரில் எனக்கு தெரிஞ்சு ஒரு கெட்ட மூச்சில் உள்ள தங்கத்தை வச்சு கட்டியிருக்காங்க. கோட்டை சவரை இடிச்சா நமக்கு தெரியும். இல்லை வாழை
அதில் போடு, அதில் போடு, அதில் போடு.
காஞ்சி தாத்தா தான் யூஸ் பண்ணியிருப்பாரு.
காஞ்சி தான். எடு, எடு, எடு.
எக்ஸ்பென்சிவ்ல இதுலாம்.
கிடச்சிட்டு
அது யாரு?
இது காஞ்சி தாத்தா.
காந்தி தாத்தா பீடி அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ண இது கரைச்சிட்டங்கிட்ட.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி,
இதான் கரைச்சிட்டு இப்போ இதுதான் சாட்சி இருக்கு அவர் பீடி அடிச்சதுக்கு.
எதுக்காடி காட்டுக்குள்ள கட்டிட்டு
பாருங்க, 1999ல கட்டியிருக்காங்க பாருங்க.
1800?
நான் பிறந்த வருஷம். இந்த இடத்துல எல்லாம் இதெல்லாம் பண்ணி
99 கட்டி 2000 வருஷம் ஆகுது.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
வெறும் 99.
ஓ
நண்பர்களே, 1999 சுதந்திரம் முன்னாடியே இது கட்டிட்டாங்க பாருங்க.
ஆதி காலத்துக்கு முன்னாடி கட்டியாச்சு.
ஆதி காலத்துல அடிக்கல் நட்டிருக்காங்க. அப்பதான் சிமெண்ட் யார் தயாரிச்சா 99ல?
2000
எல்லாம் காசு.
ஐயோ, தாத்தா பண்ற வேலை.
ரொம்ப பெருமையா இருக்கு நண்பர்களே எனக்கு.
99ல இந்த வாங்க, இந்த பைப்ல எப்படி கிடைச்சுனே தெரியல.
99 இப்போ 2025 கரெக்டாக வருது. 1923 வருஷம் ஆகுது கட்டி.
இவ்வளவு
ஃபுல்லா காடு மக்களே.
அல்ட்ராடெக்
நான் அல்ட்ராடெக்கு நின்று பேசுது. செட்டிநாடு இது, இது செட்டிநாட்டுல கட்டினது, சரிஞ்சு போச்சு.
அது சரி.
இது சங்கர் சிமெண்ட்ல கட்டினது, பாலத்துக்குள்ள போகுது. பாம்பன் பாலம் சங்கர் சங்கர் சிமெண்ட்.
போரு அது தாத்தா பயப்படாதீங்க, இது அல்ட்ராடெக்கால கட்டினது.
ஆமா, அல்ட்ரா, அதனால பிரச்சனை இல்லை. அல்ட்ராடெக்கு தாங்குது.
ஆயிரத்தி
இது எதுல இருந்து கட்டியிருப்பாங்கன்னு தெரியல.
ஓ
பீஸ் இல்லையே.
குமர எல்லா இடத்தையும் தேடி ஏதாவது கிடக்காம பாரு. தண்ணி கிடக்கு பாரு. இல்ல பீஸ் எல்லாம் இருக்கப்பா.
செல்லு உள்ள போடு.
செல்லு உள்ள போட்டுட்டு பார்ப்போம்.
ரொம்ப ஆழம்.
இதுலயே தண்ணி இருக்கல. நான் 40-50 அடியில கிடக்க.
நம்மளுக்கு என்ன தெரியுமா, இதான் டைனோசர்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
டைனோசர் இது எப்போ மாலி டைனோசர் எப்போ நடந்து?
இது அண்ணா நம்பர் போட்டுருப்பாருல, டேட்டு வெறும் 4 மட்டும் தான் இருக்கு.
அங்க பாருங்க, நாலு
பாருங்க, 4 மட்டும் தான்.
வருஷமா தெரிய மாட்டேங்குது.
4 புள்ளி அது மரம் மறைச்சிட்டு லைட்டா 8.
4.8. அதான் இது எத்தனை 2023 வருஷம் ஆகுது போட்டு. டைனோசரோட எலும்பு இது எங்கேயும் கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு என்ன டைனோசர் இருக்குமா, சுராசிக் பார்க்லாம் அடிச்சு அந்த டைனோசர் தான் நினைக்கிறேன்.
இருக்காங்களா?
சரியான டைனோசர். ஆனா இந்த இடத்த உங்களுக்கு இப்பவுமே தெரியும். அந்த டைனோசர் கொம்பு கொம்பு எல்லாம் இருக்கு.
அது இருந்துச்சு.
எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. என்ன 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 இருக்கு?
அது மேலே வச்சு
இந்த பொக்கிஷம் உண்டியல் உண்டியல் அவளுக்கு கையை நோட்டு.
தூக்கியாச்சு.
என்ன இது?
நண்பர்களே இங்க பாருங்களேன், பெயிண்டப்பா இப்படி பண்றாங்க பெயிண்டப்பா நண்பர்களே.
எவனுமே நண்பர்களே, பெயிண்ட் டப்பா மேலே.
இது சில்லறை நான் இருக்கு கையில எவ்வளவு காசு இருக்குன்னு நம்ம அதையும் எண்ணிடுவோம். இங்க பாருங்க, நீ கிடைச்ச காசு அமௌண்ட்டு ஏழா இதையும் சொல்லி முடிச்சிடாத. நான் பாருங்க, நீ கிடைச்ச காசு கரெக்டாக காட்டு. 2 ரூபா எவ்வளோ கிடச்சிருக்குன்னா இதை எப்பொழுதுன்னே தெரியல. இது இருக்கட்டும், ஒரு 10-15,000 ரூபா ஒரு இது அமௌண்ட் எல்லாம் ரேட்டு கூட. இப்போ இந்த காசுக்கெலாம் ரேட்டு கூட. மொத்தம் ஒரு 60 ரூபா கிடச்சிருக்கு.
சரி, இது காந்தி இருக்கிற இது கூட கிடச்சிருக்கு, பார்த்துக்கிடுங்க. காந்தி இருக்காரு. வேட்டையில் ஒரு 60 ரூபாவும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த கம்பி, காப்பர் கம்பி இதுதான் கிடச்சிச்சு. காப்பர் கம்பியில் அதில் அந்த கம்பியில் எடுக்கல, காசு மட்டும் அந்த இது மட்டும் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இனிமேல் நாங்கள் ஒவ்வொரு இடமா போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது பொருள் தொலைஞ்சா கால் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் வந்து எடுத்து தரோம். எதுனாலும் சரி, தங்கம்னாலும் சரி, எல்லாம் கிடைக்கும். எங்கள் இந்த டிவைஸ் போதும். ஒரு டிவைஸ் வச்சு நாங்கள் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க போகிறோம். இனி டெய்லி வீடியோ வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க சேனலை.